50 ரூபாய்க்கு என்ன கணம் என்ன கணம், பரவாயில்ல. அப்புறம் பிரியாணிக்குன்னு ஒரு சால்னா, முரட்டு சால்னா இருக்கு. ஸோ இதையும் கொடுத்துருக்காங்க. 50 ரூபாய்க்கு ஒரு புதிய கடையில் சாயர்புரத்தில் வாங்கியிருக்கோம் அன்றைக்கி. ஓப்பன் பண்ணுவோமா? அடடடடா, பரவாயில்லைங்க. 50 ரூபாய்க்கு என்னெல்லாம் இருக்குது பாருங்க சார், வேறு லெவல். பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா, என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போமா? பரவாயில்ல, ஒரு 75 தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிரியாணி நல்லா சிக்கன் 65 தான் போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு அவிச்ச முட்டை வச்சுருக்காங்க. பரவாயில்லைங்க, 50 ரூபாய்க்கு இவ்வளோ கொடுக்குறாங்க. குவாலிட்டியும் நல்லா சூப்பராக இருக்குது. பாஸ்மதி அரிசி தான், நல்லா பொல பொலன்னு இருக்குது. சால்னா பாருங்களேன், சும்மா ரத்த கலரில் இருக்குது. இப்போ நல்லா இதை குழச்சி வச்சுட்டு சால்னா ஊற்றுனதை சிக்கனை கொஞ்சம் பிச்சிருவோம். அப்புறம் முட்டை அதையும் உள்ளே வச்சு மூடி மகா பெரிய பைட்டாக சாப்பிட்ருமா. வாவ், அருமையான பிரியாணிங்க. 50 ரூபாய்க்கு தாராளமாக கொடுக்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அந்த 50 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி தான் நம்ம டேஸ்ட் பண்ணி சாப்பிட போகிறோம். என்னெல்லாம் இருக்குது, எப்படிலாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணாதவங்க பண்ணாங்க. வாங்க பிரியாணிலாம் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். வாங்க நண்பர்களே. நண்பர்களே, வாங்கிட்டு வந்தாச்சு பிரியாணி. எங்கள் அம்மா பாருங்க, ஒரு வெங்காய வடை வாங்கிட்டு வந்திருக்காங்க. பிரியாணி இருக்குது. 50 ரூபாய்க்கு என்ன கணம் என்ன கணம், பரவாயில்ல. அப்புறம் பிரியாணிக்குன்னு ஒரு சால்னா, முரட்டு சால்னா இருக்கு. ஸோ இதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காய வடை, வெடிகுண்டு வெங்காய வடை. ஸோ சூப்பராக இருக்குது. சரி, இப்போ நம்ம இதெல்லாம் ஓரம் வச்சுட்டு பிரியாணி ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவோம். ரொம்ப ஆர்வமாக இருக்குது. 50 ரூபாய்க்கு ஒரு புதிய கடையில் சாயர்புரத்தில் வாங்கியிருக்கோம் அன்றைக்கி. சாயர்புரம் கிளையிலே ஆலமரத்து நிழலிலே இந்த மாதிரி தான் ஒரு ஆலமரத்து கடையில் பல்க் பக்கத்தில் இருக்குது. ஸோ அந்த கடையில் வாங்கியிருக்கோம். ஓப்பன் பண்ணுமா? ஓப்பன் பண்ணுவோமா? அடடடடா, பரவாயில்லைங்க. 50 ரூபாய்க்கு என்னெல்லாம் இருக்குது பாருங்க சார், வேறு லெவல். அடா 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 சூப்பரோ சூப்பர். பிரியாணி என்னெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. 50 ரூபாய்க்கு ஒரு முட்டை வச்சுருக்காங்க, சிக்கன் வச்சுருக்காங்க, வெங்காயம் வச்சுருக்காங்க, சால்னா விட்டுருக்காங்க. அருமை, இதே சூப்பருங்க, வேறு லெவல்.
ஓகே நண்பர்களே, ஃபஸ்ட்டு நம்ம பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போமா? பரவாயில்ல, ஒரு 75 கிராம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிரியாணி நல்லா சிக்கன் 65 தான் போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு அவிச்ச முட்டை வச்சுருக்காங்க. பரவாயில்லைங்க, 50 ரூபாய்க்கு இவ்வளோ கொடுக்குறாங்க. குவாலிட்டியும் நல்லா சூப்பராக இருக்குது. பாஸ்மதி அரிசி தான், நல்லா பொல பொலன்னு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பிரியாணி டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பையன் நண்பர்களே, பிரியாணிலாம் நல்லா உதிரியாக தான் இருக்குது. பார்ப்போம். ரொம்ப மசாலா இல்லாமல் லைட்டான மசாலா, ஒரு அளவானது, சூப்பராக இருக்குது. பரவாயில்ல, 50 ரூபாய்க்கு இதே சூப்பர் தான். ஸோ ரெண்டாவது பைட். பாஸ்மதி அரிசி சூப்பராக இருக்கும். இப்போ தான் நம்ம இந்த சிக்கனை சாப்பிட வேண்டிய நேரம். பரவாயில்ல, சிக்கனை நல்லா பொரிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சிக்கனை வச்சு உள்ள பீஸை வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். மூடி அப்படி எடுத்துருவோமா? சிக்கன் வந்து பொரிச்ச சிக்கன் தான், நல்லா இருக்கு. ஒரு அருமையான சிக்கன், சூப்பராக இருக்கு. பாருங்க, சிக்கன் மட்டும் தனியாக எடுத்து. மசாலா தான் நிறையா இருக்கும் போல சிக்கனுக்குள்ளே. சிக்கன் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் மசாலா இதெல்லாம் மசாலா, இது சிக்கன். நல்லா ஒரு சிம்பிளான பிரியாணி 50 ரூபாய்க்கு பரவாயில்ல, சாப்பிட்லாம். இப்போ தான் நம்ம முட்டையை வச்சு முட்டையை பாதியை பிச்சு அதுக்குள்ளே வச்சு மூடி முட்டை ப்ளஸ் பிரியாணி. முட்டை வச்சோன்னா சூப்பராக இருக்குங்க. பட்டை கிராம் முட்டை வச்சோன்னா அருமையாக இருக்குது. இது முட்டை மட்டும் வச்சுருந்தாங்கன்னா உங்களுக்கு 30 ரூபாய்க்கு கொடுக்காங்களாம். நீங்களும் சாயர்புரம் பல்குக்கு போனால் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பார்ப்போம். இப்போ சிக்கனு பார்த்தீங்களா, சிக்கனு அப்புறம் முட்டை இதையும் வச்சு கொஞ்சோண்டு வெங்காயம் வச்சுருக்காங்க. அந்த வெங்காயத்தையும் உள்ளே போட்டு அப்படி பெரிய பைட்டாக பார்த்தீங்களா.
நம்ம முட்டை சிக்கன் பிரியாணி வச்சோடனே ஒரு கலவையாக அருமையான பிரியாணி தான். பரவாயில்ல, முட்டை வச்சு இவங்க தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொடுத்துருக்காங்க. 50 ரூபாய்க்கு வேறு லெவல் பிரியாணி. நீங்களும் வாங்கி டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக்கை போட்டு விடுங்க நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். ஒரு 75 கிராம் பிரியாணி, சரி 75 கிராம் சிக்கனு ரைஸு, நல்ல குவாலிட்டி தான், அருமை தானே. அருமையான பிரியாணி. சரி, இப்போது நம்ம வந்து சால்னா ஊற்றி குழைக்க வேண்டிய நேரம் வந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு வழியாக சால்னா நல்லா கலக்கிட்டேன். நல்லா சால்னா நல்லா ரெட்டிஸாக இருக்குது. முதல் தடவை தான் அந்த ஹோட்டலில் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். சரி, சால்னா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சால்னா பாருங்களேன், சும்மா ரத்த கலரில் இருக்குது. அடா அடா. இப்போ சால்னாவில் பிசைஞ்சு அடித்து பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. சாப்பிடுவா? First bite. சால்னாவும் நல்லாயிருக்கும். ஒரு வித்தியாசமான சால்னா, அருமையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா இதை குழச்சி வச்சுட்டு சால்னா ஊற்றுனதை சிக்கனை கொஞ்சம் பிச்சிருவோம். அப்புறம் முட்டை அதையும் உள்ளே வச்சு மூடி மகா பெரிய பைட்டாக சாப்பிட்ருமா. வாவ். அருமையான பிரியாணிங்க. 50 ரூபாய்க்கு தாராளமாக கொடுக்கலாம். நல்ல ஒர்த்தான பிரியாணி தான். சூப்பருங்க. அவ்வளோதான். கடைசியாக கூட்டி சால்னா பாருங்களேன், சும்மா ஆயில் நிறைய போட்டுருப்பாங்க போல், ஒரே ஆயில். நெஞ்சு கறி பீஸ் தான். சரி, வர மாட்டுக்கு. சரி, வந்த வரைக்கும் கூட்டி மொத்தமாக அடித்து முடிச்சு விட்ருவோம் நண்பர்களே. ம் ம் அருமைங்க. 50 ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தான பிரியாணி தான். ஸோ நீங்களும் சாயர்புரம் போனீங்கன்னா போய் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போட்டு விடுங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு பிரியாணி வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.